Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 25. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா 80, 120, 100, 170, 180, 140. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட மறக்காமல் ஹைப் பண்ணுங்கள்.